Friends, welcome back to our Sasti vel channel. இன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் போட்டுட்டு முருகனுக்கு வந்துட்டு உள்ளே வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நெய்வேத்தியம் வச்சாச்சு. இன்றைக்கி காலையிலேருந்தே மனசு ஒன்றுமே சரியில்லை. ஏன்னா நான் சனிக்கிழமை நைட்டு தூங்கும்போது பார்த்திங்கன்னா மணி 12 மணி. காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிக்கும் போதே ரொம்ப சங்கடமாக இருந்தது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கரூர் சம்பவம் தான். அந்த கரூர் சம்பவத்தில் விஜய் சார் வந்து மாநாடு போட்டிருந்தாரு. ஓகே, அதெல்லாம் பார்க்க போகிறது எல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த கூட்டத்துக்குள்ளே குழந்தைங்கள எல்லாம் ஏன் அப்படி கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு தான் தெரியலை. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு கூட அந்த குழந்தைங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே வருது. இருந்தாலும் அந்த குழந்தைங்கன்றப்போ கொஞ்சம் மனசு வந்து பதறுது. கூட்ட நெரிசலுக்குள்ளெல்லாம் தயவு செஞ்சு குழந்தைங்கள எங்கேயுமே கூட்டிகிட்டு போகாதீங்க. கோயிலுக்கு கூட கூட்டிகிட்டு போகாதீங்க. கோயிலெல்லாம் கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சுன்னா விசேஷ நாட்கள்லாம் கூட கூட்டமாக இருக்கும். அந்த டைமில் கூட கோயிலுக்கு தயவு செஞ்சு பிள்ளைங்களாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. இந்த கூட்டம் மாநாடுக்கு இப்போ நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகலேன்னு சொல்லி யாருங்க ஃபீல் பண்ணா? மாநாட்டுக்கெல்லாம் என்னங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறீங்க? அவங்களுக்கு என்ன தெரியும் நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையிலே முருகா என்னையா இப்படி ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. ஒரு மாதிரியாகவே மனசு ரொம்ப சங்கடமாகவே இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்றத. இனி இந்த சம்பவம் இனி நடக்கவே கூடாது முருகா.